வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று பட்டாபிராமில் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய பிரம்மாண்ட டைட்டில் பார்க்கை திறந்து வைக்க உள்ளார். அதானி குழுமத்துடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்தது கென்யா. வங்கக்கடலில் புதிய புயல் உருவாகியுள்ள நிலையில் தமிழகத்தில் வருகின்ற நவம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை புறநகர் ரயில் சேவை இன்று முதல் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உடுமலையில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைகேட்பு கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. சென்னை மாநகராட்சியில் பதிவு செய்யப்பட்ட சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு முகாம் இன்று முதல் வருகின்ற முப்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் விவசாய கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ஆகியோரின் விவாகரத்து வழக்கில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என்று குடும்ப நல நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்பிற்கான சிறப்பு கலந்தாய்வு வருகின்ற நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நடைபெறும் என்று மருத்துவ கல்வி இயக்கம் அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் நலமா திட்டம் குறித்து ஆய்வு மேற்கொண்டுள்ளார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுதல், ஊரக வீடுகள் சீரமைப்பு திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு என மூன்று திட்டத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சிபிஎஸ்இ பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்விற்கான அட்டவணையை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் அதிகபட்சமாக ராமேஸ்வரத்தில் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கும்பக்கரை அருவியில் குளிக்க நான்காவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர மத்திய குற்றப்பிரிவிற்கு கூடுதல் எஸ்பி பணி நியமனம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நெல்லிக்குப்பம் அருகே பாலூர் சிவன் கோவில் அருகே பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சோழர் கால தூண் கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நெல்லை வனவிலங்கு சரணாலயத்தின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலத்திற்கான கண்காணிப்பு குழுவை தமிழ்நாடு அரசு அமைத்துள்ளது. பிரிட்டனின் பெல்ஃபாஸ்ட் மற்றும் மான்செஸ்டர் நகரங்களில் இரண்டு துணை தூதரகங்கள் அமைக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தெற்கு அந்தமான் மற்றும் அதையொட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியது. இதன் காரணமாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரேசில் பயணத்தை முடித்துக்கொண்டு கயானா சென்றுள்ளார். தமிழகத்தில் இன்று தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஆலை விரிவாக்கத்திற்கு அனுமதி வழங்கியது தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம். தேனி மாவட்டத்தில் கனிம வள கொள்ளையில் ஈடுபட்ட ஐம்பத்தெட்டு குவாரிகளுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மகா தீபத்தன்று அன்னதானம் வழங்க அனுமதி பெற வேண்டும் என்று திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். வடசென்னையில் வளர்ச்சிப் பணிகள் அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அரசு பேருந்துகளில் பயணத்திற்கு முன்பதிவு செய்து தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் பயணிகளின் எண்ணிக்கை சுமார் முப்பது சதவீதம் அதிகரித்திருப்பதாக தெரியவந்துள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான ஓஎஸ்டி பிலிம்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் தாக்கல் செய்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் மின்னணு பயிர் சாகுபடி கணக்கீடு தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்தியாவின் ஜி சாட் இருபது என்ற செயற்கைக்கோளை எலான் மஸ்க் அவர்களின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர் மற்றும் வீராங்கனைகள் நூறு பேருக்கு முதற்கட்டமாக அரசு துறை மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலைவாய்ப்புகளை வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அளித்த மனு மீது உரிய பதிலளிக்கும்படி பூங்கா நிர்வாகத்திற்கு தொழிலாளர் துணை ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.